ஓம் குகப்பிரமனே நமக. அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமி குருப்யோ நமக. பாம்பன் சுவாமிகள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பாம்பன் சுவாமிகள் வாழ்வில் முருகப்பெருமான் செய்த சில பல அற்புதங்களும் அதிசயங்களும் முருகன் அடியார்களுக்கு ஒரு பாடமாக விளங்குகிறது. வாழ்வில் பல இன்னல்களை கடந்தும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றியும் கந்தப்பெருமானின் பூரண அருள் பெற்ற பாம்பன் சுவாமிகள் வரலாற்றில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை நாம் காண உள்ளோம். ஒருமுறை பாம்பன் சுவாமிகளுக்கு உடல் நலம் சற்றே சீர்குலைந்தது. மிகவும் வாடி வருந்தி இருந்தார். அவர் மீண்டும் உடல் நலம் நன்றாக தேறி வருவதற்கு சிறிது காலம் ஆனது. இந்த நிலை வேறு யாருக்கும் வரக்கூடாது. அடியார்களின் இந்நிலையை போக்க கந்தபிரான் உடலில் உள்ள அனைத்து நோய் உபாதைகளையும் தீர்த்தருள வேண்டும் என்று ஒரு பாடலை தீட்டினார். எவ்வாறு கர்ணனை கவசகுண்டலம் ரட்சித்து வந்ததோ அதுபோல அடியவர்களின் உடலையும் கந்தப்பெருமான் காத்தருள வேண்டும் என்று எண்ணி ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளியதே சண்முக கவசம். இந்த சண்முக கவசத்தில் ஓர் அதிசயம் உண்டு. உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களை அடியின் முதலில் பிரயோகப்படுத்தி சுவாமிகள் இந்த பாடலை வடித்திருக்கிறார். அண்டமாய் அவனியாகி என்று தொடங்கும் சண்முக கவச பாடலை படித்து வருவதும் பாராயணம் செய்து வருவதும் மிகவும் நன்று. இதை அடியார்கள் நலன் வேண்டி அடியார்களின் நலனுக்காகவே அருளினார் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகள் தனது வாழ்வில் தவத்தையும் துறவரத்தையும் மிகவும் கடைப்பிடிக்க வேண்டும் என்று எண்ணி அதற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று கருதி தனது உணவு பழக்கத்தை மாற்றினார். தினமும் பச்சரிசி சாதமும் பயத்தம்பருப்பும் மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்ளும் வழக்கம் வைத்திருந்தார். இதை சிறிது காலங்கள் உண்டு வரவே அவர் உடல் மிகவும் இளைத்து விட்டது. அனைவரும் இவரது உடல் நிலைமையை பார்த்து மிகவும் வருந்தினார்கள். ஒருமுறை இவரை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றனர். மருத்துவர் இவரை பரிசோதித்து, ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் உடம்பு நன்றாகிவிடும் என்று அறிவுரை வழங்கினார். இவரும் அதுபோல ஒரு நேரம் மட்டும் நன்றாக உணவு உண்டு 2 நேரங்கள் சாப்பிடாமல் உண்ணாவிரதம் இருந்தார்.
பின்பு ஒருமுறை பாம்பன் சுவாமிகள் கனவில் தோன்றிய முருகப்பெருமான், யான் கூறியதை விடுத்து மற்றோர் சொல்வதை கடைப்பிடிக்கிறாயே, நீ வழக்கம்போல் பச்சரிசி சாதமும் பயத்தம்பருப்பும் உண்டு வா என்று கூறி அருளினார். சுவாமிகளும் அதையே பின்பற்ற தனது உடல்நிலையில் நல்ல மாற்றம் வந்தது. அவர் மிகவும் நன்றாக இருந்தார். எனவே இறைவனை நம்பி நாம் எதை ஆரம்பிக்கிறோமோ, இறைவனை நம்பி எதை அனுஷ்டிக்கிறோமோ அது நன்றாகவே நன்மையிலேயே முடியும். இறைவனின் அனுமதியின்றி இங்கு எதுவும் நடப்பதில்லை என்பதை நன்கு உணர்ந்தார் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகளுக்கு சந்நியாசம் பெற வேண்டும், தான் சந்நியாசியாக மாற வேண்டும் என்ற எண்ணம் பெருக்கெடுத்து கொண்டே இருந்தது. என்றாவது இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவருள் மேலோங்கியது. சந்நியாச தீட்சை பெற பழனி செல்ல எண்ணினார் பாம்பன் சுவாமிகள். அவர்கள் வீட்டில் இதை பற்றி எதுவும் கூறவில்லை. பழனி சென்று இறைவனை தரிசித்து வருகிறேன் என்று மட்டுமே கூறி சென்றார். செல்லும் வழியில் அவரது நண்பரை சந்தித்தார். அவரிடம் இது பற்றி கூறவே அவருடைய நண்பரும், சந்நியாச தீட்சை வாங்க வேண்டும் என்றால் இறைவனின் அனுமதி பெற வேண்டுமே என்றார். உமக்கு அனுமதி கிடைத்ததோ என்று கேட்க சுவாமி இல்லை என்று சொல்லாமல் ஆம் என்பது போல் தலையை அசைத்தார். அதன் விளைவாக சுவாமிகள் தான் செய்த தவறை எண்ணி மிகவும் வருந்தி நிற்கும் பொழுது வானத்தில் ஒரு உருவம் தெரிந்தது. தனக்குள் ஒரு சப்தம் கேட்டது. நான் அழைக்காமல் நீ பழனி வர வேண்டாம் என்று அந்த குரல் கூறியது. சுவாமிகள் நடுங்கி போனார். அந்த வானத்தில் தெரிந்த உருவமும் ஆவேசமாக காட்சியளித்தது. சுவாமிகள் அதிர்ந்து போனார். இந்த தவறை போக்குவதற்கும் பழனி ஆண்டவனை தரிசிக்க திருப்பழனி பதிகம் என்ற ஒரு பாடலை எழுதினார். அதில் கடைசி வரியில் என்னை வாவென்றே அழையாய், என்னை வாவென்றே அழையாய் என்று எழுதி கந்தப்பெருமானிடம் என்னை அழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எனவே தவறு யார் செய்தாலும் தவறு தவறுதான். இறைவன் முன் அனைவரும் சமம் என்பதை பாம்பன் சுவாமிகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். பின்பு பாம்பன் சுவாமிகளுக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. ஒருவர் மரணத்திற்கு பின்பு சொர்க்கம் செல்வதும் நரகம் சென்று வேதனையை அனுபவிப்பதும் பொய்யே என்று எண்ணினார். அப்பொழுது மீண்டும் முருகப்பெருமான் அவருடைய கனவில் தோன்றி இது இரண்டும் உள்ளது என்று அவருக்கு புரிய வைத்தார்.
இதுபோல சுவாமிகளுக்கு தானே குருவாகவும், தானே தந்தை தாயாகவும், தானே மருத்துவனாகவும், தானே அனைத்துமாகவும் இருந்து கந்தப்பெருமான் சுவாமிகளை காத்தருளினார். பின்பு சுவாமிகள் இல்லறத்தில் இருந்து கொண்டே தனது தந்தையின் மரணத்திற்கு பிறகும் குடும்பத்திற்கு மூத்த பிள்ளையாக இருந்து தான் செய்ய வேண்டிய பல கடமைகளையும் செவ்வனே செய்து வந்தார். அது என்ன என்பதையும் முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகளுக்கு செய்த மேலும் பல அற்புதங்களையும் தொடர்ந்து சிந்திப்போம். Thirupugazh adimai சேனலுடன் தொடர்ந்து பயணிப்போம். சண்முகா சரணம்.